பயங்கரமாக கேட்டாங்களே எங்களையே. எல்லா பெண்களும் கேட்குறீங்க. இந்த மேடையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எல்லா பெண்களும் கேட்குறீங்க, எங்களை ஏன் நீங்கள் பாராட்ட மாட்டீங்க, எங்களை ஏன் நீங்கள் வர்ணிக்க மாட்டீங்க, எங்களை
ஆமாம்பா, அதுவும் கல்யாணம் ஆன புதுசுல வந்து எங்களை அழகுன்னு சொன்னீங்க, சூப்பரா இருக்குன்னு சொன்னீங்க, ராணி மாதிரி இருக்கிறேன்னு எல்லாம் சொன்னீங்க, எங்களை ஏன் தொடர்ந்து பாராட்ட மாட்டீங்க கேட்குறாங்க.
கேட்குறாங்கல்ல சார். இந்த பல்பு கண்டுபிடிச்சாங்கல்ல சார், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பல்பு கண்டுபிடிச்சாப்புல எடிசன்.
ஆமாப்பா, தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சார்.
எடிசன் ஃபஸ்ட்டு பல்பு கண்டுபிடிச்சார்ல.
ஆமா ஆமா ஆமா
சுவிட்சு ஒரு இடத்துல இருக்கும், பல்பு ஒரு இடத்துல இருக்கும். இங்கே சுவிட்சு போட்டால் அங்கே லைட் எரியும்.
ஆமா. இங்க கரண்ட்ல இருந்து அந்த கனெக்ஷனை கொடுத்து லைட்டு அப்படி சுவிட்ச் போட்டா லைட் எரியும்.
பார்த்தோன்னா அதிசயம், எல்லாரும் வாவ் அப்படின்னு பார்த்தாங்க.
ஆமா ஆமா
இங்கே சுவிட்சு போட்டால் அங்கே லைட் எரியுது, வாவ் அப்படின்னு எல்லாரும் பார்த்தாங்க.
ஆமா.
இன்றைக்கும் இங்கே சுவிட்சு போட்டால் அங்கே லைட் எரியுது, அதே அதிசயம் தானே.
ஆமா. ஆமா.
ஆனால் நம்ம வாவுன்னு பார்க்குறோமா? கிடையாது.
இல்லையே இல்லையா?
இல்லை, கல்யாணமான புதுசில் சுவிட்சு போடும்போது வாவுன்னு தான் பார்ப்போம். அதுக்கப்புறம் போக போக சுவிட்சு போட்டு போயிட்டே இருக்க வேண்டாம். ஒரு ஒரு வாட்டி சுவிட்சு போட்டு வாவ், சுவிட்சு போட்டு வாவ்னா பார்த்துருப்பாங்க.
ஒரு அரங்கு நிறைந்த கைதட்டல் கொடுக்கலாம் மதன் அவர்களுக்கு. சும்மா வாவுக்கு அப்புறம் வாவு கிடையாது.
போகிற போக்கில் வாழ்க்கை. அதுக்கப்புறம் போக போக சுவிட்சு போட்டு அப்புறம் ரொம்ப நேரம் சுவிட்சு போட்டுருந்தா லைட் ஆஃப் பண்ணுறது, கரண்ட் பில் அதிகமாகுது, ஃபீல் பண்ணிட்டு போவோம். ஒரு ஒரு வாட்டியும் போடும்போது பாராட்டே இருப்பாங்களா?
வாவ் வாவ்.
இவங்களை பாராட்டுறது பிரச்சனை சார். நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணி வந்து நிற்பாங்க, புதுசாக செயின்லாம் போட்டு.
ஆமா
ஏங்க இந்த செயின் எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம்னா இது என் பக்கத்து வீட்டு அக்காட்டேருந்து வாங்கினா இதே மாதிரி ஒன்று வாங்கித்தான்னு கேட்பாங்க. நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா நல்லா இல்லாத ஏன் எனக்கு வாங்கி கொடுத்தா வா புதுசாக நாலு போய் வாங்கணுவாங்க.
கேட்பாங்களே.
இதுக்கு காரணம் என்ன, கடவுள் படைக்கும் போதே ஆம்பளை மூளைக்கும் பொம்பளை மூளைக்கும் வித்தியாசத்தோட தான் படைச்சிருக்கான்.
படைக்கும் போதே ஆம்பளை மூளைக்கும் பொம்பளை மூளைக்கும் வித்தியாசமா?
ஆமாம், ஆம்பளை மூளைன்றது இட்லி தட்டு மாதிரி சார்.
எப்படி எப்படி எப்படி? இட்லி தட்டு மாதிரி.
நமக்கு எல்லாத்துக்கும் தனித்தனி குழி இருக்கும்.
சரி.
ஃப்ரெண்டு கூட இருந்தால் ஃப்ரெண்டை பற்றி யோசிப்போம், வீட்டுக்கு போனால் வீட்டை பற்றி யோசிப்போம், ஆஃபீஸ் போனால் ஆஃபீஸ் வேலையை பார்ப்போம், கோயிலுக்கு வந்தால் கோயில் வேலையை பார்ப்போம். ஒன்றோட ஒன்று கனெக்ஷனே ஆகாது, டச்சிங்கே இருக்காது.
ம் ம்
ஆனால் பெண்கள் மூளைன்றது இடியாப்பம் மாதிரி.
ம்.
நீ ஒரு இடத்துல பிடிச்சினா 300 வருஷத்துக்கு முன்னாடி வந்த மூதாதையர் வரைக்கும் இழுத்து வச்சு கேள்வி கேட்பாங்க. உனக்கு அறிவு இருக்கா கேட்பாங்க. உனக்கு அறிவு இருக்கா, உங்க அப்பனுக்கு அறிவு இருக்கா, உங்க ஆத்தாளுக்கு அறிவு இருக்கா, உங்க ஊருக்கு அறிவு இருக்கா, உங்க குடும்பத்துக்கு அறிவு இருக்கா, நாசமா போறோம், எடுபட்டு போயில வாழ்க்கையை செல்ல போகிறோம், அறிவு இருக்கான்னு கேள்வி.
சே சரிதான்.
நீங்கள் கணவன் மனைவி வாழ்க்கையை பற்றி சிம்பிளாக உங்களுக்கு சொல்லணும்னா, இந்த வாழ்க்கையில் நம்ம ஏன் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோன்றது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, கணவன் மனைவி வாழ்க்கைன்றது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ரிலேஷன்ஷிப்.
சரி. ஆ எப்படி எப்படி? Psychological relationship, உளவியல் ரீதியான ஒரு உறவு.
Psychological relationship. ஆம்பளைங்க எல்லாத்தையும் ரொம்ப லாஜிக்காக யோசிப்போம்.
சரி,
இதை தான் செய்யணும், இதை செய்யக்கூடாது, இது வேணும், இது வேணாம், லாஜிக்காக இருக்கும்.
நிச்சயமா ஒரு அர்த்தத்தோட செய்வாங்க. ம்.
பொம்பளைங்க எல்லாத்தையுமே சைக்கோ மாதிரியே செய்வாங்க.
சைக்கோ வரையும் செய்வாங்களா?
இட்லி செய்யட்டுமா பூரி செய்யட்டுமா? இட்லி செய்யுமா, அப்போ நான் பூரி தான் செய்வேன்.
ஆ.
ஏங்க பச்சை ட்ரெஸ் போட்டுமா ப்ளூ ட்ரெஸ் போட்டுமா? ப்ளூ போடுமா, அப்போ நான் பச்சை தான் போடுவேன். அப்புறம் ஏன் பக்கி என்கிட்ட கேட்குற, எதை வேணுமோ போட்டு போய.
ம் ம்.
வீட்டுக்கு போகிறவங்களாம் வாங்கலாம். ஏங்க்கா கஷ்டப்பட்டு ப்ரோக்ராம் பண்ணி பேசுறது பார்த்தீங்களா, இவ்வளோ பேர் உட்காந்துக்கிறாங்களே.
ஏம்மா இல்லை திடீர்னு.
அவன் பேசிகிட்டு இருப்பான், வீட்டுக்கு போகிறவங்களாம் வாங்க நம்ம போவோம். ஏங்க்கா குழந்தைங்கள தூங்க வைக்கிறதுக்கா? சரி, நான் கூட பயந்துட்டேன்.
சரி சரி சரி. குழந்தைங்களை தூங்க வச்சுட்டு,
ஆமாம், இவன் பேசுறதை கேட்டிருப்பான், வீட்டுக்கு போகிறவங்களாம் வா போவோம்.
குழந்தைங்களை தூங்க வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க உள்ளாரீங்க? சரி சரி, பேசு, நீ ஏதோ நம்மளால முடிஞ்சுது.
பேசு பேசு பேசு.
பெண்கள் கேட்குற எல்லாத்தையும் வாங்கி தரலாம் சார்.
நீ ரொம்ப சிரிக்காதண்ணா, உனக்கு கல்யாணம் ஆகி 13 வருஷம், உன் பிள்ளைக்கு 14 வயசு, பெருசாக சிரிக்கிற. ம் ம் ஆ
எல்லாமே கேட்பாங்க சார் பெண்கள். இது வேணும், அது வேணும், அது வேணும்னு அவங்க அவ்வளோ எல்லாத்துக்கும் ஆசைப்படுவாங்க.
ஆமாம், இப்படி உழைக்கணும், ஒரு ஆசை வேணும்.
அவங்க ஆசைப்படுறதெல்லாம் ஆசை வேணும் சார்.
ம்
வாழ்க்கையில் ஆண்கள் பண்ணாத வேலையை எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கலாம்.
சும்மா குடிச்சிட்டு குடிச்சிட்டு தொந்தரவு பண்ணுறீங்கப்பா. எப்போ பார்த்தாலும் ஆம்பளைங்க குடிக்கிறாங்கன்னு தான்ப்பா கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க.
நான் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கேன்
ஆ பாண்டிச்சேரிப்பா, பாண்டிச்சேரி
என்கிட்ட சொல்லலாமா?
தம்பி.
நான் இந்த மேடை மட்டுமில்லை, எந்த மேடை போனாலும் சொல்லக்கூடிய கருத்து, தயவு செஞ்சு தயவு செஞ்சு யாரும் குடிகாரங்களை பற்றி தப்பாக பேசாதீங்க.
ம் யாரும் தப்பா பேசலையா?
அவன் ஒரு குழந்தைங்க.
யாரு குடிகாரன்?
குடிகாரா குழந்தை.
ஒரு குழந்தை. சரி ஆ
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். நல்லா குடிச்சு ரோட்டில் விழுந்திருக்கான ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க.
சரி,
அவனை சின்ன வயசு ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பாங்கல்ல, அதை கையில் எடுத்துக்கங்க.
ஆமாம். ஆ
ரெண்டுத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பாருங்க. அப்போ மாதிரியே இப்பயும் தன்னை மறந்து வாயில கையை வச்சு படுத்திருப்பான். அவன் ஒரு குழந்தைங்க. அவன்
எனக்கு எப்படியாப்பட்ட வேலை பார்த்தீங்களா? ஒருத்தன் குடிச்சிட்டு ரோட்டில் கொஞ்சம் கிடப்பான், போய் அவனை நான் ஃபோட்டோ எடுத்துக்கணும். அவன் வீடு தேடி போய் அவன்கிட்ட இருந்து ஒரு ஃபோட்டோ வாங்கி பார்க்கணும். ஆனால் அவன் ஒரு குழந்தை. சரி சரி பரவாயில்ல, இருக்கட்டும், செய்கிறேன்.
என்னை விட அதிகமாக பேமெண்ட் உங்களுக்கு தானே கொடுக்குறாங்க.
ம்
அந்த குழந்தை பேசுகிற மழலை மொழியை கேட்டிருக்கீங்களா?
குழந்தையினுடைய மழலை மொழி என்னதா? அப்புறம் என்ன, பிரியாணி சாப்பிட்டியா? ஏதோ கடையில் விற்கிறாங்க போல இருக்குது.
அபிராமி நான் உன்னை காதலிக்கிறேன்னு ஒரு குழந்தை சொல்லுதுங்க.
குழந்தை சொல்லுது. தமிழுக்கு அழகு ழா ழி ழு, கரெக்டா? தமிழுக்கு அழகே வந்து எந்த மொழியிலும் இல்லாத ஒரு உச்சரிப்பு சொல்லு ழா ழி ழு. சரக்கட்சம் கிட்ட கேளுங்க இந்த வார்த்தையை சொல்லி, ழா ழி ழு சொல்லு பார்க்கலாம். நம்மால ழி ழு சொல்லுவாப்ல.
சார் அது உண்மையிலே குடிக்க குடிக்க வயசு குறையும் சார்.
வயசு குறையும்.
ஆமாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு 60 65 வயசு ஐயா ஒருத்தர் இந்த நிகழ்ச்சி நடத்துறாருன்னு வச்சுங்களேன்.
சரி,
எப்படி நடத்துவார்? டேய் தம்பி, அந்த இதில் பார்த்தீங்களா, அங்கே யாரும் ஒழுங்கு நிற்காதீங்கப்பா, வண்டி வர வழியில் நிற்காதீங்க, பார்த்துருங்க. டேய் அந்த வேலையை முடிச்சிட்டிங்களா, அவங்க பார்த்தீங்களா, அதை பார்த்தீங்க,
இந்த லைட்டை கட்டினீங்களா? பம்பக்காரன் வந்தாச்சா பாரு, ஆடியோ கட்டியாச்சா பாரு, ஏமா பட்டிமன்றம் எத்தனை மணிக்குப்பா, சீக்கிரம் வாங்க.
அப்படி 60 வயசு ஐயா பக்குவமாக நடத்துவார்.
60 வயசு பெரியவர் பக்குவமா நடத்துவாங்க. ம்
இதே அவர் ஒரு ஆப் சாப்பிட்டாப்லன்னு வச்சுங்க,
அவரு சரி
60 20 ஆகிடும்.
20,000. எப்படி
ஏய் பட பட ரவுடிட்டா நானே ஏய்
பாண்டிச்சேரி பக்கம் பயங்கர திருவிழாவை பார்த்துருப்ப பழகுது நீ.
20.
இதெல்லாம் பாண்டிச்சேரி திருவிழா.
அதே அவர் இன்னொரு ஒரு குவார்டர் சாப்பிட்டான்னு வச்சுங்க, 20 8 ஆகிடும்.
இன்னொரு குவார்டர் கட்டிங் சேர்த்துட்டாருன்னு வச்சுக்கோ. 8 வயசு ஆயிடும். எப்படி?
ஏய் ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ் டேய் ஏய் பண்ணுற ஏய் ஏய் இட்டம் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏய் இங்க வாடா டேய்.
8 வயசு.
சரி சரி சரி.
அதே இன்னொரு ஒரு ஆப் சாப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்க, 2 வயசு ஆகிடுவான்.
2 வயசு.
நடக்க மாட்டான், தவழ்வான். அதுக்கும் மேலே கொஞ்சம் சாப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அம்மாவோட கருவறையில் இருக்க மாதிரி அப்படியே சுருண்டு படுத்துக்குவான்.
திருவிழாவும் சுருண்டு படுத்துறோம்.
குழந்தை சார் அவன்.
குழந்தை. சரி இருக்கட்டும், சாதாரணமாக நினைக்க மாட்டோம்.
அதுக்காக அவனை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஒரு ஒரு குடிகாரனும் தொலைநோக்கு பார்வையோட வாழ்றவன்.
தொலை.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.